அப்போ அல்லாட்ட போய், அல்லா நம்ம ஆளு காஜா பீடி போட்டிருக்கான், முஸ்லீம் பீடி குடிச்சிருக்கான், செய்யது பீடி, நம்ம எல்லாம் ஃபுல்லாக பாய் பீடி தான், எல்லாம் நல்லா பக்காவாக நல்லா இஸ்லாமிய பட்டோடு இருக்கானு, ஃபுல்லாக துலுக்க பீடியாக குடிக்கானுவா. அட சண்டால பயிலா, தொழுகையே அவ்வளோ கேள்வி உங்களுக்கு. பள்ளியாச ஒழு செஞ்சுட்டு அங்கே பள்ளியாச வாசல்லையும் வர்றது, அந்த கேட்டில் வந்து அணைக்கிறது, வெக்கமா இல்லை? தூய்மை உலகத்திற்கு போதித்த மார்க்கம் அது. தூய்மை ஈமானி ஒரு பகுதி. ஏன் சொல்ல தெரியுதா? பையனுக்கு பாதிப்பு முதல்ல பீடி எங்கன்னு ஆரம்பிச்சான், முதல் பீடி குடிக்கிறது அத்தா சட்டையிலிருந்து அடிச்சுட்டு போறது. வெளியே ஃப்ரெண்டுகிட்ட பழகிருவான், தெரியாம மச்சான் இன்னைக்கு மேட்ச் கிரிக்கெட் வின் பண்ணியாச்சு, என்னடா செய்யணும், ஒரு சிகரெட் அடி, சிகரெட் வின்னிங் பார்ட்டி. முதல்ல அதுல இருந்து சைத்தான் ஆரம்பிப்பான். அதை அடிச்ச உடனே நைட்டு இங்கே கிறக்கம் பிடிச்சிரும், பீடிக்கு கிடையாது. அத்தா வந்து மார்க்கப்பட்டுள்ள செய்தி பீடி குடிக்கிறவர். அந்த அன்னைக்கு என்ன செய்வான், அத்தா தூங்க டாப்புன்னு ஒரு பீடி அடிப்பான். எடுத்து அன்னைக்கு அடிக்கிறதான், அன்னைக்கு ஸ்டார்ட் பண்றான். சைத்தான் சங்கத்தில் சேர்த்து விட்டுருவான், வாப்பா. இப்போ அடுத்த டெவலப்மெண்ட் என்னது? போதை. இப்போ போதை மட்டும் இல்லை, போதையோடு சேர்ந்து வித்தால் காசு, கஞ்சா வித்தால் காசு. 1.5 லட்ச ரூபாய்க்கு பைக் வாங்கலாம், 50,000 ரூபாய்க்கு மொபைல் போன் வாங்கலாம், 4,000 ரூபாய்க்கு சட்டை போட்டுக்கலாம். ஆனா செத்தா மவனே உனக்கு 3 மீட்டர் வெள்ளை துணி தான், ஞாபகத்துல வச்சுக்க. செத்துட்ட உனக்கு வெள்ளை துணி தான், கபன் துணி தான், உனக்கு தனியாலாம் கிடையாது. நீ சம்பாதிச்ச இந்த பைக்கை உள்ள வச்சு மூட மாட்டான், சாவியை உள்ள போட்டு அடைக்க மாட்டான். நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் பாடி உள்ள உள்ள போய் எங்கள் காலடி ஓசை நகர்ந்த பிறகு உள்ள உனக்கு கிடைக்க போற வெகுமதி இருக்கு பாரு. அன்னைக்கு உனக்கு வக்காலத்து வாங்கிய நண்பனும் தாயும் தந்தாயும் எவனும் வரமாட்டான். புரிஞ்சு?